அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்று நவராத்திரியோட ஆறாவது நாள், அதாவது சஷ்டி திதி. நாள் முழுக்க நல்ல சந்தோஷமாக திருப்தியாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். அதுக்கு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய லைவ் வீடியோஸ் அண்டு நிறைய புதுசாக வீடியோஸ் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். லைவ்ல வர விருப்பம் இருக்கிறவங்க இன்றைக்கி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா லைவ்ல வந்து புதுசாக வரவங்களுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ரெகுலராக பார்க்குறவங்க தான் உங்களோட ஆதரவுக்கு தான் எங்களுக்கு தேவை. நீங்கள் உங்களோட தேவையாக இருந்தால் லைவ்ல வரன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட விருப்பம் அதை என்ன செய்யணுன்றதை நாங்கள் உதவியாக இருப்போம். நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நாளை பொறுத்தளவுக்கு சாதகமான நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான நாளாக கொண்டு போங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பன்னெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி காலையில் ரெண்டு இருபத்த அதாவது மதியம் ரெண்டு இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்று ஏழுக்கே முடிஞ்சிடுது. பிறகு கேட்டை நட்சத்திரம் இன்றைக்கி நாள் முழுக்க இருக்குது. மறுநாள் காலையில் மூணு ஐம்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகமும் அமிர்த யோகமும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு மணிக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ப மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா ப பகல் பதினொன்று ஐம்பத்தொம்போதுலேருந்து ஒன்று இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மாலை மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரைக்கும் இருக்குது. சஷ்டி திதியில் செய்யக்கூடிய காரியங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்றது, பசுமாடு, வீடு, வண்டி, வாகனம் விலைக்கு வாங்கிறது, விற்கிறது, மருந்து உற்பத்தி, மருந்து சாப்பிட்றது எல்லாமே செய்யக்கூடிய திதியாக தான் இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பொறுத்தளவுக்கு மாடு வாங்க, மந்திரம் ஓத, ஆட்களை நீக்க, கடன் தீர்க்க, வாஸ்து சாந்தி செய்யறதுக்கும், கிணறு வெட்டவும், நோயாளிகளை குளிக்க வைக்கவும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. கேட்ட நாளை பொறுத்தளவுக்கு புரட்டாசி மாதம் அதை பார்த்து நடந்துக்கிறது நல்லது. இன்னைக்கு ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு உயர்வு, ரிஷப ராசிக்கு ஆதரவு, மிதுன ராசிக்கு கவலை, கடக ராசிக்கு துணிவு, சிம்ம ராசிக்கு உதவி, கன்னி ராசிக்கு அனுகூலம், துலாம் ராசிக்கு விரயம், விருச்சிக ராசிக்கு லாபம், தனுசு ராசிக்கு சோர்வு, மகர ராசிக்கு சோர்வு, கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு இன்பம். நாளை வந்து ஜாலியாக கேஷுவலாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு ரெண்டு மூணு நாளாக உங்களோட மனசில் ஒரு பிடிப்பு இல்லை. ஒரு மாதிரி வெறுமையோட போய்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கும் கொஞ்சம் அப்படி தான் போகிற மாதிரி இருக்குது. சில இழப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனைகளை தானாக தேடி வர மாதிரி இருக்குது. கவனமாக பிரச்சனைகளை பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட முயற்சிகள், செயல்கள் எல்லாத்தையும் தைரியமாக செய்யுங்க. உங்ககிட்ட தன்னம்பிக்கை குறையிற மாதிரி இருக்கும். நம்பிக்கையை வளர்த்துட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி உங்கள் மனசில் உள்ள கவலைகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதை எதிர்கொண்டு வெற்றி காண்றதுக்கு உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. செய்கிற காரியங்களில் உறுதியோடு செய்யுங்க. குடும்பத்துக்குள்ள சில விஷயங்கள், சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருக்குது. எதையும் பெருசாக அலட்டிக்காமல் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை நேரத்தில் முடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டம். உங் அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சுமூகமான பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்குங்க. வே கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட பேசும்போது கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டிங்கன்னா உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. பிரச்சனைகள் எழாமல் பார்த்துக்குங்க. எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் இருந்தால் தவிர்த்துறது, அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையில் இருக்கிற பணம் வீணான செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாத நஷ்டம்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக பொறுமையாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தில் ரொம்பவே ஜாக்கிரதை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கால் வலி ஏற்படலாம். ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தங்கையாக இருக்காங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செய்யுங்க. எந்த ஒரு நேர அதாவது செய்கிற செயல்கள் காரியங்களில் அவசரப்படாமல் எந்த முடிஞ்ச அளவுக்கு நிதானமாக யோசித்து செஞ்சிங்கன்னா நல்ல பலனை தரும். உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு நல்ல ஒரு பாடுபடக்கூடியது கடின உழைப்பும் கடின முயற்சியும் உங்ககிட்ட இருக்குது. அதனால் அனுகூலமான பலன்கள் உண்டு. வளர்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்குது. வரவும் நல்லா இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷங்களும் நிறைவாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் பார்த்திங்கன்னா ரொம்ப அபாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் பணவரவு இருக்கிறதுனால சந்தோஷங்கள் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாள் வந்து நீங்கள் செய்கிற தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற நாளாக தான் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அன்பா பாசமாக உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. நாளை உ உற்சாகமாக மகிழ்ச்சியாக கொண்டு போகலாம். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமாக தான் இருக்குது. பணம் வந்து விரைவாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போங்க. பணத்தை அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திட்டமிடுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் மகிழ்ச்சியும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை நாலு மணிலேருந்து ஐந்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மாமனாக இருக்குது. நாளை வந்து ரிஷபராசிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிதானமாக கொண்டு போனீங்கன்னா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகமாக வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு சாதகமான நாள். எந்த ஒரு உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் ஒரு நல்ல ஒரு த தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே இருக்குது. செய்கிற செயல்கள் எல்லாமே நம்பிக்கையோடு செய்வீங்க. கூட இருக்கிறவங்களோட ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே தெம்ப கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட புத்திசாலித்தனமும் திறமையும் உங்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. நம்பிக்கை உணர்வு காரணமாக நீங்கள் கா நாள் முழுக்க மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. அடுத்த ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. துடிப்போடவே இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தில் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கு. நண்பர்கள் கூடவும் கூட பிறந்தவங்க கூடயும் மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கும். துணை கூட வெளியில் போக வாய்ப்புகள் இருக்குது. கண வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நேரத்துக்கு தொழிலில் முடிக்கிற மாதிரி இருக்கும். வேலை விஷயமா பயணம் இருக்குது. பயணம் மூலிமா நல்ல ஒரு சாதகமான அனுகூலமான பலன் உண்டு. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. முன்னேற்றங்கள் நல்லா பலன் தர மாதிரி இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை இனிமையான வார்த்தைகளை பேசி துணை துணையை மகிழ்விச்சு வெளியிடங்களுக்கு கூட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வெ வெளியிலேருந்து வர வேண்டிய பணம் எதிர்பாராத விதமாக வரும். அது உங்களுக்கு ரொம்பவே உத் உதவியாகவும் உற்சாகமாகவும் தரா மாதிரி இருக்குது. உதி அதாவது அதிக அளவில் இருக்கிற பணத்தை சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் சேமிப்பில் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை நிறைந்த மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த பாதிப்பும் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்டமான நேரம் காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு சகோதரி, அக்காவாக இருந்தாலும் சரி தங்கையாக இருந்தாலும் சரி.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு உங்களோட முயற்சிகளில் வெற்றி அடைய ரொம்பவே கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். சாதகமான நாளாக இல்லை. செய்கிற காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்குது. தவறுகளும் ஏற்படுற மாதிரி இருக்குது. புத்திசாலித்தனத்தோட உங்களோட செயல்கள் காரியங்களை நிதானமாக யோசிச்சு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாதீங்க. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் எழலாம். கவனமாக சூழ்நிலைகளை கையாளுங்க. புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பொறுமையும் நிதானமும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே அவசியம் தேவை. பசங்களால் வீண் பிரச்சனைகளும் பெற்றோர் கூட தேவையில்லாத வாக்குவாதங்களும் எழலாம். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை கையாளும் போது பொறுமை தேவை. உங்களோட அவசரமோ பதட்டமோ வேலையில் காட்டாதீங்க. முறையாக திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா இறுக்கமான பணிகளையும் கொஞ்சம் திறமையாக செய்ய முடியும். பலன் எந்த ஒரு விஷயமும் எதிர்பார்க்காம கடமையை செய்கிற நாளாக இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற பயமும் குழப்பமும் துணைக்கிட்ட வந்து கோபமாகவும் எரிச்சலாகவும் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது உறவை நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட அமைதியாக பேசி பழக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பசங்களால் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. பணத்தையும் சரி செலவுகளையும் சரி கண க கையாள வேண்டியது கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகள் அதிகமாக செஞ்சுட்டு வீண் விரயம் பண்ணாதீங்க. பணத்தை சேமிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. அவசர தேவைக்கு பணம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. ஒருநிலைப்படுத்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை. அதிர்ஷ்டமான நேரம் பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா பாட்டியாக இருக்காங்க. நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு பதட்டமும் பயமும் இல்லாமல் பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு உங்களை சுற்றி பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். தடை தாமதங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சா சாதகமாக இல்லை. அந்த சூழ்நிலைகளை சாமர்த்தியமாக கையாள வேண்டியதும் விவேகமாக நடந்து கொள்ள வேண்டியதும் இன்னைக்கு நாள் முழுக்க அவசியமாக இருக்குது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கவனமாக பேச வேண்டியது அவசியம். வார்த்தைகளில் நிதானம் பொறுமையும் தேவை. உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் பணப்பற்றாக்குறையோ பண பிரச்சனைகளோ எழ வாய்ப்பு இருக்குது. பணத்தால் பிரச்சனைகள் எல்லாம் கவனமாக சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. யார்கிட்டையும் வாக்குவாதம் விவாதம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் பணி சுமை அதிகமாக தான் இருக்கும். மேலதிகாரிகளோ இல்லைனா கஸ்டமர்கள் கூட தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை உற்சாகமாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட வன்மையாக காட்டுற மாதிரி இருக்கும். அது உங்களோட கோபத்தையும் எரிச்சலையும் துணைக்கிட்ட வேறு மாதிரி காட்டுறீங்க. இது ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. துணை பொறுமையை கடைப்பிடிப்பது ரொம்பவே அவசியமாக இருக்கும். வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். நீங்கள் வார்த்தைகளால் அவங்கக்கிட்ட வாக்குவாதம் விவாதம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வரவு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இருமலால் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இரண்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட நேரம் மூணு மணிலேருந்து நாலு மணி வரை மாலை. அதிர்ஷ்டமான உறவு அக்காவாக இருக்காங்க. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க. உங்ககிட்ட இருக்கிற பய உணர்வும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் தான் இன்றைக்கி உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உங்களோட திறமைகளை நிரூபிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியும் பலனையும் தரா மாதிரி தான் இருக்குது. உங்களை சுற்றி உற்சாகமான சூழ்நிலைகள் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் அனுகூலமான பலன், வளர்ச்சிக்குரிய நாள். ஸோ முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் நல்லாவே பயன்படுத்திக்கலாம். தொழில் வளர்ச்சிக்கும் வேலையில் முன்னேற்றத்துக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா நல்லது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்ற பலன் தரா மாதிரி இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கும் சரி, குடும்பத்தோட சந்தோஷத்துக்கும் இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனுக்கும் நல்ல ஒரு ஆதரவை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை க தொழிலில் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற நேர்மை தொணக்கூட நல்ல ஒரு ஒட்டி உறவாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். அன்பும் பிணைப்பும் அதிகமாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் நல்லிணக்கமும் புதி புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அதிக அளவில் அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில பயனுள்ள முதலீடுகள் செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்ககிட்ட அந்த அளவுக்கு பணம் உங்களுக்கு சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறது நல்லது. எதிர்கால தேவைக்கு நல்லாவே பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைய திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் சிறப் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, சிறப்பாகவே இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டமான நேரம் மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தம்பியாக இருக்காங்க. நாளை வந்து நிதானமாக ஜாலியாக கொண்டாடுங்க. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பொறுப்புகளும் இருக்குது, கொஞ்சம் நிதானம் தேவை.
நாளை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள்னு பெருசாக எதுவும் இல்லை. கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில சௌகரியங்களை கொடு விட்டு கொடுக்க வேண்டிய நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற சூழ்நிலைகளையும் நடக்கிற விஷயங்களையும் பொறுமையாக அமைதியாக கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் கோபமோ பதட்டமோ இல்லாமல் சமாளிக்கிறது நல்லது. வீண் பிரச்சனைகளோ வாக்குவாதங்களோ இல்லாமல் பார்த்துக்குங்க. கொஞ்சம் பேசும்போத பெற்றோர்கிட்டையும் சரி, கூட பிறந்தவங்ககிட்டையும் சரி, வார்த்தைகளில் கவனம், துணைக்கிட்ட குறிப்பாக கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்துக்கான பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பதட்டமும் ஏகப்பட்ட குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்படாதீங்க. பொறுமையாக நிதானமாக க வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள சகஜமான அணுகுமுறை மேற்கொள்கிறது ரொம்பவே அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத சூழ்நிலைகள் பிரச்சனைகளை பெருசாக்குற மாதிரி இருக்குது. உங்களோட பதட்டத்தை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற ந நாளாக தான் இருக்கும். உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்காமல் பார்த்துக்குங்க. அது பிரச்சனையாச்சுன்னா சில பூகம்பங்கள் வெடிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கையில் இருக்கிற பணம் ரொம்பவே கம்மியாக இருக்குது. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டியதும் கையாள வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி பல்வலி ஏற்படலாம். சரியான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்குங்க. இல்லைன்னா வலி தாங்க முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். அதிர்ஷ்ட நேரம் மாலை ரெ இரண்டு மணிலிருந்து மூணு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா நண்பராக இருக்காங்க. நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பொறுப்புகள் காரணமாக பதட்டம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க. அடுத்த ராசி விருச்சிக ராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்கள் காரியங்களில் வெற்றி பெறணும்னா உறுதி அவசியமாக தேவை. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் நிதானமாக யோசிச்சு செய்யுங்க. உங்களோட செயலில் செயல்களில் வேகத்தை தவிர்க்கிறது நல்லது. அவசரப்படாதீங்க. நிதானமாக யோசித்து பொறுமையாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது நல்லது. முன்கூட்டியே திட்டமிடுறதோ இல்லைனா வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதோ, ஏன்னா பொறுப்புகள் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமாக இருக்குது. ரெஸ்பான்சிபிலிட்டினால் பதட்டத்தை ஏற்படுத்தாமல் தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள நிதானமும் பொறுமையும் அவசியமாக தேவை. எல்லாரு கூடயும் கொஞ்சம் சகஜமாக பேசி பழகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் ந அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு நிறைய நேரம் பத்தாமல் போ போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோடையும் சரி, கீழே வேலை செய்கிறவங்களோட அவங்களோட செயல்கள் உங்களை தூண்டி கோவப்படுற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான மனநிலையை துணைக்கிட்ட கோபமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் வளர்த்துக்க என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. உங்களோட அணுகுமுறையை மாற்றிக்கிட்டு துணைக்கூட நட்பாகவும் இனிமையாகவும் பேசி பழகிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் சுமூகமாக இல்லை. தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட ஆற்றல் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. தலைவலி, கழுத்து வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை அமைதியாக பார்த்துக்கிறதுக்கு அமைதியும் பொறுமையும் அவசியமாக தேவை. ஆரோக்கியத்தில் கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அத்தையாக இருக்காங்க. நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. எந்த பாதிப்பும் அதிகம் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு சின்ன சின்ன விஷயம்லாம் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட மனநிலை. எந்த ஒரு சூழ்நிலைகளையும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையாக சமாளிக்க வேண்டியது அவசியம். உங்களோட எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி முயற்சிகளை செஞ்சு நம்பிக்கையோடையும் உற்சாகத்தோடையும் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை வந்து எந்த ஒரு காரியத்துக்காகவும் உங்களோட கட்டுப்பாட்டை இழக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண இழப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. மன வருத்தங்கள் இருக்குது. பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது உங்களை நீங்களே அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் முன்னேற்றம் தராது. முறையாக திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா தவறு பிரச்சனை இல்லை. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலைகளை சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு அவசரமும் படாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் தீவிரமாக எடுத்துக்கிட்டு தேவையில்லாத சண்டை போடக்கூடிய ஒரு நாள். வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களை மனசு விட்டு பேசுங்க. பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. போதிய பணம் இல்லாதனால செலவுகள் வந்து அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அது ரொம்பவே கடுப்பு, பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். பணம் சம்பந்தமான எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வாமை காரணமாக சளி இல்லைன்னா இருமல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவு வகையில் தவிர்க்க வேண்டிய நாளாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட நேரம் காலையில் பதினொன்னுலேருந்து பன்னெண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மைத்துனராக இருக்காங்க. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு நிதானமும் பொறுமையும் ரொம்பவே அவசியம். உங்களோட பாதுகாப்பு இல்லாத உணர்வு தான் உங்களுக்கு இன்னைக்கு நாள் முழுக்க பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. நல்ல ஒரு உறுதி இருக்குது, நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. ஆனால் இன்னைக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நிதானமாக பொறுமையாக சூழ்நிலைகளை கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு நாளைக்கு அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நல்ல பலன் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எல்லாத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னு இன்றைக்கே முடிச்சிடாதீங்க. இந்த பலன்களை தொடர்ற மாதிரி சில விஷயங்களை திட்டமிட்டு செய்கிறது நல்லது.
இன்னைக்கு நடக்கிற சூழ்நிலைகள், நிகழ்ச்சிகள், விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குது, எதிர்பாராத தனவரவிற்கு, சேமிக்கிறது நல்லது. வளர்ச்சிக்கு உரிய நாளாக தான் இந்த நாள் அமையும். திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனில் திருப்தியும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் முழுக்க எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, பிரச்சனை இல்லாமல் நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பிணைப்பு வழிபடும். நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். எதிர்பாராத தனவரவு இருக்குது. அதுவும் வந்து வங்கி இருப்பு அதிகரிக்கிறத நீங்கள் நேராக பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களோட அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சாரி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் உங்களோட மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாக தான் மகர ராசிக்கு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இரண்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பெரியப்பா. நாளை வந்து திடமாக பொறுமையாக யோசித்து கொண்டு போங்க. இது அடுத்த இரண்டு மூணு நான்கு நாட்களுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி நாளை திட்டமிடுறது நல்லது. அமைதி, பொறுமை தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கண் மூடிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நானே ராஜா நானே மந்திரிங்கிற மாதிரி தான் நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க. மனசும் புத்தியும் நல்லாவே தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் லாபமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. திருப்தியான மனநிலையோடு இருப்பீங்க. குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் நிறைய இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் பேச்சுவார்த்தைகள் நல்ல சுமூகமாக போகிற மாதிரி இருக்கும். சில சுப செய்திகள் வந்து சேர்றது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கும்பராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஆதாயங்கள் பல தரக்கூடிய நாளாக இருக்குது. நாளை சிறப்பாக திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தன்னம்பிக்கை நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற தொழிலையும் வேலைகளையும் உங்கள் கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. ஸோ உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னாத முன்னுதாரணமாகவும் வளர்ச்சிக்குரியதாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க சின்னதாக லேசான அணுகுமுறை போதும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நம்பிக்கையும் நல்ல ஒரு மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வளர்ச்சிக்குரிய நாளாகவே இந்த நாளை கொண்டு போகலாம்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்து வகையில் இன்றைக்கி பண வரவு நல்லா இருக்கும். கணிசமான தொகையை சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து பிரச்சனை இல்லாமல் மகிழ்ச்சியாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியாக உற்சாகமாக நாளை உங்கள் விருப்பப்படி கொண்டு போகலாம். உங்களோட அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மா மாங்காய் நிறமாக இருக்குது. அதிர்ஷ்டமான நேரம் மாலை ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தோழியாக இருக்காங்க. அடுத்த ராசி கடைசி ராசினா மீனராசி. இன்னைக்கு நாள் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படுறதுனால பதட்டங்கள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய காரியங்களை செய்ய வேண்டியிருக்கு. காலையிலேருந்து கொஞ்சம் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை காரியங்களை பொறுமையாக செய்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சந்தோஷமும் நல்ல ஒரு திருப்தியும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். பசங்களோட வீண் வாக்குவாதங்களோ பெற்றோரோட மனஸ்தாபங்களோ இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வேலை செய்கிற வேலைகளில் அதிருப்தியும் அசௌகரியமும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனில் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கூட வேலை செய்கிறவங்களோட பொறாமைக்கு ஆளாகி தேவையில்லாத பிரச்சனையில் சிக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் தேவையில்லாத பேசுகிற போத வார்த்தைகளில் கவனம். தகவல் தொடர்பால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு ஏற்றதா இல்லை. வரவு கம்மியாக இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் எதிர்விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்காம போய் ரொம்பவே ப்ரெஷர் ஆக்குற மாதிரி இருக்கும். கவனம். அதனால் பணத்தை பற்றி எந்த ஒரு முக் பிளான் பண்ணாமல் போகிற போக்கில் கொண்டு போங்க. கிடைக்கிற பணத்தை சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். மன உறுதி இல்லாத நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் பகல் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமியாக இருக்காங்க. நாளை நிதானமாக கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Notifications all kind of videos பாருங்கள். ஏன்னா நோட்டிஃபிகேஷன்ஸு பாதி பேர் யூஸ் பண்ணுறதே இல்லை. இது வெறும் பாசிங் கிளைண்ட்ஸு, பாசிங் வியூவர்ஸாக இருக்கிறதுனால எங்களால் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை செய்யறதுக்கு ரொம்பவே தடங்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக நீங்கள் சேனலை பார்க்கும்போது உங்களுக்கு விருப்பப்படுற விஷயங்களை நாங்கள் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். அதுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை ஷே ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சுயஜாதகம் தான் உங்களோட எதிர்காலத்துக்கும் வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். பொது பலன்கள் எல்லாமே கண்மூடித்தனமாக உங்களுக்கு இருபது பர்சன்ட் வரைக்கும் தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மீதி எண்பது பர்சன்ட் மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட சுயஜாதகம். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு சுயஜாதகம் பார்க்கறது நல்லது. நன்றி, வணக்கம்.